ஒரே நேரத்துல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய இந்த மூணு சீரியல் நடிகைகளை பத்தியும் தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும், கன்சீவ் ஆகுறது கூட ஒரே டைம்ல கன்சீவ் ஆகிருக்காங்க, இவங்களுக்கு நம்மளோட விஷஸ் அப்படின்னு ரசிகர்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த பிரபல நடிகைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுல தான் தன்னோட முதல் குழந்தையை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுவும் எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். பொதுவாவே திரைப்படங்கள்ல எப்படி குணச்சித்திர நடிகர்கள் இருக்காங்களோ, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி தான் சீரியல்லையும் கதாநாயகி கதாநாயகனுக்கு அப்புறமா கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிக்கிறவங்களும் மக்கள் மத்தியில பிரபலமா இருக்காங்க. அந்த வகையில Sun T V, Vijay T V, Zee டிவின்னு எல்லா சேனல்லையுமே குணச்சித்திர வேடத்துல நடிக்கக்கூடிய இந்த மூணு நடிகைகளும் தனித்தனியா பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்கள தான் மக்களும் ரசிகர்களும் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரபல நடிகையான sridevi ashok அவங்களும் பிரெக்னண்டா இருக்காங்க. அவங்களோட தோழியான sreevidhya nanjan அவர்களுமே பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களையுமே நம்ம பல சீரியல்கள்ல பாத்துக்கலாம். இவங்களை தொடர்ந்து visalakshi manikandan அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நடிகையும் பிரெக்னண்டா இருக்காங்க. இப்போ இவங்களை பத்தி தான் நிறைய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. இவங்க சினிமாலேயும் நடிச்சிருக்காங்க, சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில visalakshi manikandan தன்னோட முதல் கர்ப்பமே நாற்பத்தி ரெண்டு வயசுல தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆமா, இப்போ இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, கர்ப்பமாவும் இருக்காங்க. நடிகை ஜூலி அப்படின்னு சொன்னா டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இவங்களோட இயற்பெயர் விசாலாட்சி. இவங்க தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க உதவி இயக்குனரா இருக்கக்கூடிய மணிகண்டன் அப்படின்றவரை. இப்போ அவரு பல படங்கள்ல உதவி இயக்குனரா இருக்காரு. ஜூலியோ சீரியல்ல இருந்து மெட்டர்னிட்டி பிரேக்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த குழந்தைய பத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குழந்தை எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா திருமணமாகி பத்து வருஷம் ஆகிடுச்சு. முதல்ல கர்ப்பமான அது அபார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது கர்ப்பமான அப்போ கர்ப்பப்பை டியூப்ல பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால அபார்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. மூணாவது முறை டெஸ்ட் கொடுத்து ரிசல்ட் வர வரைக்குமே நாங்க ரெண்டு பேருமே பயந்துட்டே தான் இருந்தோம். கன்ஃபார்ம் பண்ணினதும் ஹாஸ்பிட்டல்லே அழுதுட்டேன். ஏன்னா சிலர் வயசாகிடுச்சு, இதுக்கு மேல எப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. எனக்கு என்னோட கணவரை சந்தோஷப்படுத்தணும். இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குழந்தையோட இருக்கும்போது இவர் மட்டும் தனியா நிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமா தான் இப்ப குழந்தை பிறக்க போகுது. எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு கண் கலங்கிருக்காங்க. எங்களால நிறைய ஃபங்க்ஷனுக்கு போக முடியல. பலரும் இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. அது ரொம்ப வலியா இருக்கும். அதனாலேயே எந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூச்சூடல் நிகழ்வுன்னு வச்சோம். அப்போ வளகாப்பு போடும்போது இந்த தருணத்துக்காக இத்தனை நாள் காத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏங்கி இருந்து அந்த சந்தோஷத்துல அந்த தருணத்துல நாங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எனக்கு வளகாப்பு நடக்குமா, இந்த பூச்சூடல் நடக்குமான்னு நான் ரொம்ப ஏங்கினேன். இப்போ எனக்கு நடக்கும்போது சந்தோஷமா இருக்கு. எனக்கு அபார்ட் ஆகும்போது நான் ரொம்பவும் டிப்ரெஷன்ல இருந்தேன். ஏன்னா குறிப்பிட்ட வயசுக்கு மேல கர்ப்பமாகும் போது அதிக மனதைரியம் வேணும். எனக்கு வயசு ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கர்ப்பமாக மாட்டேன்னு பலரும் சொன்னாங்க. ஆனா இப்போ நான் கர்ப்பமா இருக்கேன், பல மன தைரியத்தோட இருக்கேன். கண்டிப்பா இந்த குழந்தைய நல்லபடியா பெத்து எடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யங் கப்பிள்ஸ்க்கு இவங்க கொடுக்குற அட்வைஸும் தயவு செய்து குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலி மற்றும் மணிகண்டன் தம்பதியினருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இவங்களை பத்தி உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.